எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு அட்டகாசமான காம்போ தான் பார்க்க போகிறோம். சுவையான Chow chow சாம்பாரும் கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Chow chow sambar செய்கிறதுக்கு 100 கிராம் துவரம்பருப்பும் 100 கிராம் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 தண்ணி அலசிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சாம்பாருக்கு துவரம்பருப்பு அண்ட் பாசிப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா ஊறட்டும். அடுத்து நம்ம Sambar செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1.5 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது மூணு நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் இதில் 4 வரமிளகாயும் 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்த கருவேப்பிலையும் பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் இதில் 200 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே 50 கிராம் பூண்டும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசாக சேர்த்துக்கோங்க. இதுவே ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே 2 பச்சை மிளகாயும் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுக்கு நான் பெரிய வெங்காயம் சேர்க்கலை. நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளை இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்கள் சேர்த்து வதக்கும் போது இது நல்ல வாசனையாக இருக்கும். துவரம்பருப்பு நிறைய பேருக்கு ஒத்துக்கிடாது, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வரும். ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து நம்ம பூண்டு சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ தக்காளியை சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு நல்ல பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் அடுத்ததாக இதில் நம்ம Chow chow சேர்த்துக்கலாம். இந்த Sambar செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ சவுச்சவுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இதில் மேலே இருக்கக்கூடிய தோல் அண்ட் உள்ளே உள்ள சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய் வந்து நீர்ச்சத்து நிறைந்த காய். ஸோ சம்மர் டைமில் இந்த மாதிரி காய்கள்லாம் அதிகமாக எடுத்துக்கிடணும். இதில் protein, vitamin C, calcium, potassium போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த காய் வந்து Sambar செய்கிறதுக்கும் கூட்டு செய்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடிக்கடி வந்து உணவில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்ம நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளான சொரக்காய், புடலங்காய், பூசணிக்காய் யூஸ் பண்ணியும் செய்யலாம். இப்போது காய் லைட்டாக எண்ணெயில் வதங்கிடுச்சு. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் Sambar பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த Sambar பவுடர் வேண்டாலும் யூஸ் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். இன்றைக்கி நான் வந்து ஹோம்மேட் Sambar பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பவுடர் செய்யும்போது நான் வீடியோ எடுக்கலை, இன்ஷால்லா வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். Sambar பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கிடலாம். பருப்பை ரொம்ப மசிய விட்டுறாதீங்க, ஒரு 85% வெந்தால் போதும். ஏன்னா வந்து இதை திரும்ப நம்ம வேக வைக்க போகிறோம். பருப்பை நல்லா கரைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறவங்க நல்லா வேக வச்சுக்கோங்க. எனக்கு ஒன்று ரெண்டுமா இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்துக்கிடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை இதில் சேர்த்துட்டேன். பருப்பையும் புளியையும் சேர்த்தியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் Sambar வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக இதுக்கு மேலே நறுக்குன மல்லி இலைகளை தூவிட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 2லேருந்து 3 விசில் வச்சுக்கலாம். இது குக் ஆகட்டும். ஸோ இது குக் ஆகிற நேரத்தில் நம்ம இன்னொரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா Potato 65. இது செய்கிறதுக்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பொட்டேட்டோவை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இது கூட தேவையான அளவு சால்ட் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த பொட்டேட்டோவை நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இது ஒரு 25% வெந்தால் போதும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, சரியாக இருக்கும். இப்போது பொட்டேட்டோவில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிய விட்டுருங்க. இப்போது இந்த பொட்டேட்டோவை நம்ம மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதுக்கு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 table spoon Kashmiri chilli powder, 1/2 table spoon மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், 1 pinch colour powder, கொஞ்சமாக மல்லிலைகளை நறுக்கி சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இதில் ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில், கொஞ்சம் சால்ட், தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, இல்லைன்னா மசாலா வந்து பொட்டேட்டோவில் வந்து ஒட்டாது. பொட்டேட்டோவிலேயே வந்து லைட்டாக வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சரியாக வரும். பாருங்கள், மசாலா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பொட்டேட்டோவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நம்ம பொட்டேட்டோவோட மிக்ஸ் பண்ணும்போது திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நீங்கள் வெரைட்டி ரைஸ் செய்யும்போது இந்த மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது மசாலாவோட சேர்த்து பொட்டேட்டோவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ நம்ம சாம்பாரை பார்க்கலாம். Sambar 3 விசில் போட்டுருச்சு. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். Sambar கொதிக்கும் போதே அவ்வளோ மணமாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மல்லி இலைகளை நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போது கம கமன்னு சுவையான Chow chow sambar ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தை கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நம்ம டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணிக்கிடலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் இதில் நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவை சேர்த்துக்கிறேன். பொட்டேட்டோவை நம்ம அப்படியே சேர்த்துட்டோம்னா அது வந்து ஒட்டிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். நிறைய எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு சைடு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது பொட்டேட்டோ ரெண்டு சைடும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். இந்த Potato 65 Sambar சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா please like, comment, share and subscribe my channel. Thank you.